குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் எம்எஸ்எம்இஸில் வந்து பல்வேறு வகையான தொழில் பிரிவுகளை வகைப்படுத்த பண முதலீட்டு எல்லைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு இருக்குது, உற்பத்தி நிறுவனங்கள் அப்புறம் சேவை நிறுவனங்கள்ட்டு. இதில் உற்பத்தி நிறுவனங்களில் வந்து குறு உற்பத்தி நிறுவனம், சிறு உற்பத்தி நிறுவனம், நடுத்தர உற்பத்தி நிறுவனம். சேவை நிறுவனங்களில் குறு சேவை நிறுவனம், சிறு சேவை நிறுவனம், நடுத்தர சேவை நிறுவனங்கள். இப்போ குறு உற்பத்தி நிறுவனங்களில் வந்து தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீட்டு ரூபாய் வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சிறு உற்பத்தி நிறுவனங்களில் வந்து தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீட்டு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அதிகமாகவும் ஐந்து கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். நடுத்தர உற்பத்தி நிறுவனங்களில் தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீட்டு ரூபாய் ஐந்து கோடிக்கு அதிகமாகவும் பத்து கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சேவை நிறுவனங்களில் குறு சேவை நிறுவனங்கள் உபகரணங்களுக்கான முதலீடு ரூபாய் பத்து லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். சிறு சேவை நிறுவ நிறுவனங்களில் உபகரணங்களுக்கான முதலீட்டு ரூபாய் பத்து லட்சத்தை விட அதிகமாகவும் இரண்டு கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். நடுத்தர சேவை நிறுவனங்களில் உபகரணங்களுக்கான முதலீட்டு ரூபாய் இரண்டு கோடியை விட அதிகமாகவும் ஐந்து கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.